நீங்கள் ஒய்டாவோ இல்லை லேண்ட்ஸ்கேப்பாவோ எடுத்துகிட்டு வர்ற இமேஜ் ஆர் ஃபோட்டோஸை வந்து Facebook and Instagram ஸ்டோரிஸ்லாம் அதோட ஃப்ரேம்குள்ள செட் பண்ணும்போது உங்களோட மெயின் சப்ஜெக்ட்டும் பேக்ரவுண்ட் சப்ஜெக்ட்டும் இந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குதா? இதை ஃபோட்டோஷாப்ல நம்மளால ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ண முடியும். என்னோட பேர் Rajkamal. Welcome to Infozub Digital Academy. நான் ஆல்ரெடி ஒரு இமேஜ் வந்து ஃபோட்டோஷாப்ல வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. ஸோ இந்த இமேஜோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ பிக்சல்ஸில் வந்து செவன் தௌசண்ட் வித் இருக்குது, ஹைட் வந்து ஃபைவ் தௌசண்ட் சம்திங் இருக்குது, ரெசல்யூஷன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது. ஓகே, இது வந்து நமக்கு பர்ஃபெக்டான ரெசல்யூஷன்ல இருக்குது. இந்த இமேஜ் வந்து ஒய்டாக இருக்குது. நீங்கள் ஒய்டாக போஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த இமேஜில் வந்து நம்மளோட மெயின் சப்ஜெக்டான இந்த பர்சனும் அண்ட் பேக்ரவுண்டில் இருக்க அந்த ஈஃபில் டவரும் வந்து ஒய்டு இமேஜாக நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா ஓகே. இதே நீங்கள் வந்து ஸ்டோரியில் வைக்க போறீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டோரி சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைன் is sixteen ratio, அதாவது வித்து வந்து one zero eight zero, height வந்து one nine two zero. So அதுக்காக நான் ஒரு நியூ டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணுறேன். ஸோ ஃபைல் போய்க்கிறேன், நியூ. ஸோ வித்து வந்து one zero eight zero pixels, height வந்து ஒன் நைன் டூ ஜீரோ, அதுவும் வந்து பிக்சல்ஸ் தான். அண்ட் ரெசல்யூஷன் செவன்ட்டி டூவே ஓகே தான். ஸோ சோசியல் மீடியாஸில் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்கன்னா செவன்ட்டி டூவே வந்து மோர் தென் இனஃப் தான். ஸோ நான் கிரியேட் கொடுத்துக்கிறேன். இதுதான் வந்து நம்ம ஃபேஸ்புக் ஆர் Instagram ஸ்டோரியில நம்ம இமேஜ் வைக்கிறோம்னா இதுதான் வந்து அதோட ஃப்ரேம் சைஸ். ஸோ இதுக்குள்ள நான் இந்த இமேஜ் வந்து ட்ராக் பண்ணி கொண்டு வரேன் இப்போ. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம இமேஜ் வந்து செவன் தௌசண்ட் பிக்சலில் இருக்கு. நம்ம ஆனால் ஒன் ஜீரோ எயிட் ஜீரோ, அதாவது தௌசண்ட் பிக்சல்ஸ்க்கு தான் வந்து டாக்குமெண்ட்டே கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இமேஜ் வந்து நான் ஸ்கேல் பண்ணுறேன். ஓகே, நான் இப்போதைக்கு வந்து ஸ்கேல் பண்ணியிருக்கேன் நம்ம இமேஜை. ஸோ இதுதான் இன்ஸ்டாகிராமோட ஃப்ரேம், அதாவது ஸ்டோரியோட ஃப்ரேம். ஸோ இதுக்குள்ள வந்து நம்மளோட மெயின் சப்ஜெக்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா பேக்ரவுண்டில் இருக்க ஈஃபில் டவர் வந்து மறைஞ்சிருது. சரி, ஈஃபில் டவர் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னா நம்மளோட மெயின் சப்ஜெக்ட் வந்து மறைஞ்சிடுறாங்க. ஸோ ரெண்டு பேர்த்தையும் அந்த ஃப்ரேம்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பேருமே பாதி பாதி தான் தெரியுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த ஃப்ரேம்குள்ள கொண்டு வரக்கு என்ன பண்ணுவோம், ஒன்று வந்து ஸ்கியூஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். பட் இது வந்து not recommended method. So இந்த ஸ்கியூஸ் பண்ணோம்னா என்ன ஆகும், நம்ம இமேஜ்லாம் வந்து ரொம்பவுமே வந்து ஸ்கியூஸ் ஆன மாதிரி ஆயிரும். ஸ்கேலிங் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணும்போது ஃப்ரேம்குள்ள வராங்க, பட் ஆனால் ஸ்கியூஸ் ஆயிருவாங்க. இது not recommended. But இந்த ரெண்டு சப்ஜெக்டையுமே நம்ம இந்த ஃப்ரேம்குள்ள கொண்டு வரக்கு ஃபோட்டோஷாப்ல ஒரு சூப்பரான டூல் இருக்கு. அதுதான் Content-Aware Scale. அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த ஃப்ரேம்குள்ளேயே வந்து நான் நம்மளோட ஸ்டோரி சைஸ்க்காக ஒரு ரூலர் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஸோ ரூலருக்கு வந்து வியூவில் போயிட்டு ரூலர்ஸ் வந்து எனேபிள் பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு ரூலர்ஸ் வந்துருச்சு. நமக்கு கரெக்டான சைஸ் வேணும். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு நைன் சிக்ஸ்டீன்ல வந்து ரேஷியோவில் வந்து நம்ம ரூலர் வந்து செட் பண்ணி ஆகணும். அதுக்காக என்ன பண்ணுறேன்னா கிராப் டூல் எடுத்துக்கிறேன். கிராப் டூலில் இங்கே ரேஷியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் போய்க்கிறேன். இதில் சிக்ஸ்டீன் is nine ஒரு ரேஷியோ இருக்குது. நமக்கு தேவை நைன் is sixteen, but இங்கே சிக்ஸ்டீன் is nine தான் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் சிக்ஸ்டீன் is nine எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இங்கே ஸ்வாப் பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா நைன் is சிக்ஸ்டீனுக்கு வந்து கிராப்பிங்க்கான குவாட் வந்து வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இந்த ரூலரில் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா ரூலர் வரும்.
ஸோ நம்ம இப்போ வந்து செட் பண்ணியாச்சு. ஓகே, இந்த ரூலர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த ரூலர் போட்டிருக்கோம்ல, இந்த போர்ஷனுக்குள்ள நம்மளோட மெயின் சப்ஜெக்ட்டும் பேக்ரவுண்ட் சப்ஜெக்டையும் நம்ம இப்போ கொண்டு வர போகிறோம். அண்ட் இதுக்கப்புறம் நீங்கள் எஸ்கேப் கொடுத்து கிராப்லேருந்து வெளியில் வந்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கிராப் தேவைப்படாது. Okay, content aware scale work ஆகணும்னா நம்ம பேக்ரவுண்ட் வந்து நார்மல் லேயராக இருக்கணும், பேக்ரவுண்ட் லேயராக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் லாக் ஆகியும் இருக்கக்கூடாது. ஸோ அன்லாக் பண்ணிக்கிறேன், இது நார்மல் லேயராக வந்து கன்வெர்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்மளோட இமேஜில் லேயரில் கிளிக் பண்ணிட்டு எடிட்டில் போயிட்டு கண்டென்ட் அவேர் ஸ்கேல்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும், இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நான் வந்து ஸ்கியூஸ் பண்ணுறேன். நார்மலாக நம்ம ஃப்ரீ டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து நம்ம ஸ்கேல் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம இமேஜ் வந்து ஸ்கியூஸ் ஆகும். But content aware scale use பண்ணி நீங்கள் ஸ்கியூஸ் பண்ணும்போது இங்கே ஒரு மேஜிக் நடக்கும், என்னன்னு பாருங்க. ஸோ நம்ம இமேஜ் வந்து ஸ்கியூசிங்கே ஆகாது. என்ன பண்ணுன்னா கண்டென்ட் அவேர் ஸ்கேல் வந்து நம்ம இமேஜ் வந்து அனலைஸ் பண்ணும். அனலைஸ் பண்ணிட்டு இதில் வந்து தேவைப்படாமல், அதாவது வந்து மெயின் கான்டெக்ட்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணாமல், இங்கே இந்த க்ளவுட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கை க்ளவுட், ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஸ்கேல் பண்ணாலும் ஸ்கியூஸ் பண்ணாலும் இல்லை டெலீட் பண்ணாலும் யாருக்கும் அந்த அளவுக்கு கண்ணில் வந்து தெரியாது. ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் அவேர் ஸ்கேல் வந்து அனலைஸ் பண்ணி அந்த பிக்சல்ஸை மட்டும் ஸ்கியூஸ் பண்ணும். அப்படி இல்லைன்னா அதை மட்டும் டெலீட் பண்ணும். பட் நம்மளால அது பார்க்க முடியாது கண்ணில். ஸோ அதே மாதிரி நான் இந்த பக்கம் ஸ்கேல் பண்ணுறேன், நம்மளோட மெயின் சப்ஜெக்ட் வந்து அது ஸ்கியூஸ் பண்ணவே பண்ணாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ஈஃபில் டவரையும் அதை ஸ்கியூஸ் பண்ணலை, அதே சமயத்தில் வந்து நம்ம மெயின் சப்ஜெக்டையும் அது வந்து ஸ்கியூஸ் பண்ணலை. பட் ஆனால் இங்கே இன்னொரு ப்ராப்ளம் நடக்கும். என்னன்னா நான் நம்மளோட சப்ஜெக்டை கொஞ்சம் மோர் தென் என்னாஃபாக வந்து ஸ்கியூஸ் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்களா நம்மளோட சப்ஜெக்ட்ல இந்த இடத்துல வந்து ஒரு ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம சப்ஜெக்ட்ல அது கை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது சப்ஜெக்ட் கான்டெக்ட்ல வந்து நம்மளோட கண்டென்ட் அவேர் ஸ்கேல் வந்து கை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ப்ராப்ளத்தையும் நம்மளால ஈஸியாக வந்து சார்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு நான் பண்ண சேஞ்சஸ் எல்லாத்தையுமே அன்டூ பண்ணிக்கிறேன். இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளோட மெயின் சப்ஜெக்டையும் அண்ட் பேக்ரவுண்ட் சப்ஜெக்டையும் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் வந்து கண்டென்ட் அவேர் ஸ்கேல் வந்து கை வைக்கக்கூடாது, அதாவது அதில் இருக்க பிக்சல்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ரெண்டத்தையும் வந்து நம்ம செலக்ட் பண்ணி இது ரெண்டையும் வந்து நீ எதுவுமே பண்ணாத அப்படின்னு கூட நம்ம ஃபோட்டோஷாப்க்கு எஜுகேட் படுத்தலாம். ஸோ இதுக்காக நான் வந்து ரஃப் செலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு லாசா டூலே எடுத்துக்கிறேன். ஸோ நம்மளோட ஃபோட்டோஷாப் வந்து ஸ்கியூஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதாவது கண்டென்ட் அவேர் ஸ்கேல் வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த பொசிஷன்ஸை மட்டும் சும்மா ரஃபாக நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஷிஃப்ட்டை ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு என்னோட main subject and background subject ரெண்டையுமே வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அண்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த செலெக்ஷன்ஸை வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ செலக்டில் போயிட்டு சேவ் செலெக்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து நான் நேம் கொடுத்துக்கிறேன். ஸோ நான் இப்போதைக்கு வந்து ஒன் டூ த்ரீ அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். அண்ட் ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம செலெக்ஷன் வந்து டீசெலெக்ஷன் பண்ணிக்கலாம். செலக்டில் போயிட்டு டீசெலக்ட் பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து இந்த இமேஜ் வந்து கண்டென்ட் அவேர் ஸ்கேல் பண்ணுறேன். எடிட்டில் போயிட்டு கண்டென்ட் அவேர் ஸ்கேல் கொடுக்குறேன். அண்ட் இந்த டைம் நான் என்ன பண்ணுறேன்னா டாப்பில் இருக்க ஆப்ஷன் பார்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் சேவ் பண்ண இல்லைங்களா, அந்த செலெக்ஷனோட நேம் வந்து இங்கே இருக்கும். ஒன் டூ த்ரீன்னு நம்ம சேவ் பண்ணோம். ஸோ அந்த ஒன் டூ த்ரீ செலக்ட் பண்ணிட்டு இப்போ நான் இதை வந்து ஸ்கியூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது சைட்லேருந்து ஸ்கேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இப்போ நான் ஸ்கேல் பண்ணேன்னா நம்ம சப்ஜெக்டை எந்த அஃபெக்ட்டுமே அது பண்ணவே இல்லை. பார்த்தீங்களா? நான் இந்த பக்கமும் பண்ணுறேன். நம்ம என்னதான் ஸ்கியூஸ் பண்ணாலும் மற்ற இமேஜஸை தான் அதை அஃபெக்ட் பண்ணுவே தவிர நம்ம செலக்ட் பண்ண போர்ஷன்ஸை அது எந்த அஃபெக்ட்டுமே வந்து பண்ணாது. ஓகே, நான் இன்னும் கொஞ்சம் ஸ்கியூஸ் பண்ணிக்கிறேன். இமேஜில் நம்மளோட பேக்ரவுண்ட் சப்ஜெக்டையும் மெயின் சப்ஜெக்டையும் ஒரு ஃப்ரேமுக்குள்ளே ஈஸியாக நம்ம கொண்டு வந்துட்டோம். எனக்கு இந்த ஒரு ஸ்கேலிங் பண்ண ஆப்ஷன்ஸே வந்து ஓகே தான். இதை நான் வந்து கமிட் கொடுத்துக்கிறேன். அண்ட் then இதுக்கப்புறம் மறுபடியும் கிராப்பில் போயிட்டு, ஸோ கிராப்பில் ஆல்ரெடி வந்து நைன் எயிட் சிக்ஸ்டீன் ரேஷியோஸில் தான் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ட்ரு மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், நம்மளோட ஹோல் கேன்வாஸுமே வந்து ஸ்டோரி சைஸ்க்கு வந்து மாறிக்கும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்களோட லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்துகிட்டு வந்த இமேஜாக இருக்கட்டும், இல்லை ஒய்டாக எடுத்துகிட்டு வந்த இமேஜாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, அதை வந்து இந்த மாதிரி நம்மளோட ஸ்டோரி சைஸ்க்கு, அதாவது நம்ம ஸ்டோரி ஃப்ரேமுக்குள்ளே ஈஸியாக ஃபோட்டோஷாப்பில் ஃபிக்ஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. ஃபோட்டோஷாப் பற்றி இன்னும் கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிருங்க. ஃபோட்டோஷாப் பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் கோர்ஸை செக் பண்ணி பாருங்க. கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு.